அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவருக்கும் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊர் வாட்டாருக்கு தான் வந்திருக்கிறோம். பசங்களுக்கெல்லாம் வந்து எக்ஸாம் முடிஞ்சு லீவ் விட்டாங்க. ரொம்ப நாளாக ஆச்சு பசங்களாம் வந்து. சகாசு எவ்வளோ நாளாகிட்டு தீபாவளிக்கு கூட வரல. ஏன்னா தீபாவளிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரப்பில் வரைய முடியல, ஃபுல்லாக தண்ணி. அதனால் வந்து பசங்களாம் நான் அழைச்சிட்டு வரல. எக்ஸாம்லாம் முடிஞ்சு லீவ் விட்டதுனால இன்றைக்கி வந்து பசங்கள்லாம் ஃப்ரீயாக இருக்காங்க. அதனால் அழைச்சிருந்துருக்குறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு கொல்லையில் வந்து பூவெல்லாம் நல்லா பூத்துருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பில்லாக இருந்தது. மாமி வந்து எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுருக்குறாங்க. மாமரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் வந்து நல்லா பிஞ்சு வச்சுருக்கு, பூ வச்சுருக்கு. மாமரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பூவெல்லாம் வச்சுருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கையாக அழகாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஆடு மேய்ஞ்சதா இல்லையாங்க மாமா? ஆடு மேய்ஞ்சதா இல்லையா? இப்போ கட்டி போட்டுருக்குறீங்க, சாப்பிட போகிறீங்களா? சரி சரி. இங்கே பாருங்க, அந்த வீட்டை நட்டுருக்குறாங்க. வீட்டை சுற்றிலுமே வந்து நடவு நட்டு வயலெல்லாம் வந்து தண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்க, வீட்டை சுற்றிலுமே நம்ம வீட்டை சுற்றிலுமே நல்லா இயற்கையாக அழகாக இருக்கும். இதுதான் வரப்பு. வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வழியெல்லாம் வந்து தண்ணியாக இருக்குது. அதனால செப்பல் வந்து எங்கள் நடுமாமா வீட்டிலே வந்து வண்டியெல்லாம் போட்டுட்டு செப்பல்லாம் கட்டி போட்டு அப்புறம் தான் அந்த ஒத்தையடி பாதையில் தான் நம்ம வீட்டுக்கு வரணும். இங்கே பாருங்க, வாய்க்காலாம் ஃபுல்லாக தண்ணி நிரம்பியிருக்கு. வாய்க்காவில் வந்து நண்டு நத்தை எல்லாமே வந்து வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். ஃபுல்லாக காட்டு சகாஸ். இனி அப்புறம் திசானி பாப்பா வந்து லீவுக்கு வந்திருக்கு. அம்மாச்சி வீட்டிலேருந்து படிக்குது. அம்மாச்சி வீட்டிலேருந்து படிக்குது திசானி பாப்பா. பாப்பாவும் லீவுக்கு வந்திருக்கு. இனியமுதன் குட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி படிக்கிறாங்க. எல்லாம் ஸ்கூல் போயிட்டு இப்போ தான் வந்து இன்னைக்கு தான் ஃப்ரீயாக இருக்கா. வந்ததுலேருந்து பார்க்கவே முடியலை. இனியமுதனை ஸ்கூல் போயிடுவான். நான் எப்போயாச்சும் வந்தோம்னா பார்க்க முடியாது. பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டதுனால அந்த சகாசனா பபுலானெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். ஏன் பாப்பா? இனி நகுல் குட்டி இன்னும் வரல. வாங்க, நம்ம வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் இப்படி தான் இருக்கும் கேட்டு. அப்படியே வாப்பா. வந்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் முன்ன ரொம்ப குட்டியாக இருந்து இப்போ நல்லா வளர்ந்து மழையெல்லாம் தூறின பிறகு செடியெல்லாம் வந்து நல்லா செழிப்பாக இருக்குது. இங்க பாருங்க, இட்லி பூ தான் பூத்துருக்கு. மழை தூரி நின்ன பிறகு வந்து பார்த்திங்கன்னா கண்ணெல்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்க. நல்லா வளர்ந்துட்டு. முன்னெல்லாம் சின்ன சின்ன கண்ணாக இருந்தது, இப்போ நல்லா வளர்ந்துட்டு. செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி. இது வந்து பார்த்திங்கன்னா மாமி வந்து சும்மா ஒரு குச்சால தான் சின்ன ஒரு குச்சி குச்சா அப்படி ஊனி வச்சாங்க. ஆனால் எல்லாமே நல்லா பிடிச்சிக்கிட்டு பாருங்க. அப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து எலும்புச்சங்கன்று நம்ம இயற்கையானது வந்து அதிகமாக நம்ம வீட்டில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன மாமா, அரளியா? இது என்ன மரளி? காதுக்கு புழிஞ்சு ஊற்றாங்களே, மரளி செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து காது வலி வந்தால் சின்ன பிள்ளைகளெல்லாம் சூடு பண்ணி
சூடு பண்ணி விளக்குல வந்து சூடு பண்ணி காதில் ஊற்றுவாங்க. ஆனால் இப்போ நீங்கள் யாரும் ஊற்றிடாதீங்க, முன்னெல்லாம் அப்படி பண்ணுவாங்க. கத்தாழை செடி வந்துருக்குது. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சங்கன்று எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாமியார் வந்து நல்லா கொத்தி விட்டு தண்ணி வச்சுருக்குறாங்க. நல்லா சூப்பராக இருக்குது. எலுமிச்சம்பழம் வந்து ஒரு 3 இது வந்து காய்ச்சிருந்தது, ஓஞ்சுது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாமரத்தில் வந்து நல்லா கிட்டையே எல்லாம் பூ வச்சுருக்குது. இங்கே பாருங்க, இங்கே வந்து காட்டுப்பா.
நம்ம மாமரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ தான் வந்து பூ வச்சிருக்குது. மே மாதம் வரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மரமே வந்து காய் காய்ச்சி சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து நல்லா மாம்பூ கொட்டாமல் இருக்கணும். காற்றடிக்காமல் இருந்ததுன்னா கொட்டாமல் அப்படியே அழகாக எல்லாமே வந்து பிஞ்சு இறங்கிடும். பாருங்க நம்ம
ஏப்பா என்ன இவ்வளோ பெருசுல இருக்கு?
செம்பருத்தி கன்று வந்து இந்த அளவுக்கு தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வசரம் போயிட்டு பாருங்க. இதோ மேலே பூ விட்டுருக்குது, செம ஹைட்டாக போயிட்டு. இனி உன் வசரம் தானடி இருந்தது. இப்போ பாரு, நீங்களாம் மரத்தில் தான் ஏறுற மாதிரி இருக்குது. நல்லா ஹைட்டாக வளர்ந்துட்டு நம்ம வீட்டில் நின்றுக்கிட்டே வந்து தேங்காய் பறித்து சாப்பிட்லாம். இளநீ இங்கே பாருங்க, பசங்களுக்கு இளநீ தான் வெட்டி கொடுக்கணும். நின்றுக்கிட்டே பறிக்கலாம். எல்லாமே நல்லா காய்ச்சிருக்குது.
சின்ன மரம்.
அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய மரத்துலேயும் நல்லா வந்து இப்போ மழை டயத்துக்கு நல்லா வந்து தண்ணி இருந்ததுனால வந்து நம்ம வீட்டை சுற்றிலுமே வந்து நல்லா தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காவும் வந்து சூப்பராக வந்து காய்ச்சிருக்கு பாருங்க பெரிய மரத்தில். முன்ன ஒரு 1-2 தான் வந்து காய்க்கும். இப்போ வந்து நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. இங்கே பாருங்க இந்த சைடு இது வந்து பார்த்திங்கன்னா மாமி வந்து நெத்தாக வந்து எடுத்து வந்து பதியம் போட்டு குட்டி கண்ணா இருந்தது. இப்போ நல்லா வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடும் வந்து மாமி இப்போ பதியம் போட்டுருக்குறாங்க. எல்லாமே நல்லா துளிர்விட்டு வந்துருக்கு பாருங்க. இந்த வருது பாரு, இப்போ குருத்து விட்டு வந்துருக்கு பாரு.
குருத்து.
இந்த தெரியுது பாருங்க, அப்படியே அந்த வருது பாரு வரிசையில் அந்த காட்டு சகாசு இந்த இருக்கு பாருங்க. இதுல எல்லாம் இப்போ பதியம் போட்டுருக்குறாங்க. இதெல்லாம் குருத்து விட்டு வந்துட்டு பாருங்க. நெத்துக்காய் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ட தென்னை மரம்னு சொல்லுவோம். நல்லா ஹைட்டாக வளரக்கூடியது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி. வீட்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்பி வேலி வச்சு நம்ம வீட்டை சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பி வேலி வச்சு கிழுவ செடி தான் வந்து நட்டு வச்சுருக்குறோம். ஏன்னா வந்து வேலி வந்து ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறனால அதை நான் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறனால வந்து நட்டு வச்சோம். ஒரு ஒரு குச்சா ஊனி வச்சோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிழுவ செடியெல்லாம் நல்லா படர்ந்து நிறைய குச்சி வந்துட்டு கிளைகள்லாம் வந்து நிறையா விட்டுருக்குது கிழுவ செடி. இனிமேல் நம்மளுக்கு தேவைன்னா எங்கேயும் போய் வேலிக்கு போத்து தேவைன்னா எங்கேயும் போய் வாங்க வேண்டியதில்லை. நம்ம வீட்டு மரத்துலேயே வந்து வெட்டி அடுத்தடுத்த வேலிக்கு வந்து சொறி வச்சுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது செம்பருத்தி. எல்லாம் இங்கே கட்டுப்பறனைக்கு இடுக்குக்குள்ளே இருக்கனால வந்து ஃப்ரீயாக வந்து வளர முடியாமல் இருக்குது. பூ சூப்பராக பூத்துருக்கு பாருங்க.
Rose colour.
இது ரோஸ் கலர் பூ. வெளியில் அடுப்பு வச்சுருக்குறோம். இது வந்து மாமி நல்லா மொழி விட்டு கோலம் விட்டு வச்சுருக்குறாங்க. கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து டெய்லியும் வந்து அடுப்பு மொழி விட்டு கோலம் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஈரமாக இருக்கனால வந்து மாமி மொழி விட்டு இதில் வந்து சமைக்கலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து தென்னம்பிள்ளை இருக்குது. இதெல்லாம் நம்ம குட்டி குட்டி கண்ணா வந்து நட்டு வச்சோம். இப்போ எல்லாமே வந்து மரமாக வளர்ந்துட்டு இந்த மாங்கன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து காமிச்சிருப்போம். குட்டி கண்ணாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துட்டு இது வந்து ஒட்டு மாங்கன்று, பெரிய நல்லா ஒட்டு மாங்கன்று. மாங்காய் வந்து பெருசு பெருசாக வந்து காய்க்கும். இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் காய்ச்சிரும்னு நினைக்கிறேன். இந்த வருஷம் காய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா வளர்ந்துட்டு
இந்த தென்னங்கன்றும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கண்ணாக தான் வந்து நட்டு வச்சோம். நல்லா வளர்ந்துட்டு பாருங்க. நல்லா அடியில் வந்து நல்லா மரம் மாதிரி வந்துட்டு பாருங்க. நம்ம வீட்டை சுற்றிலுமே வந்து வாய்க்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணாக தான் மாமி வந்து நட்டு வச்சாங்க. அப்புறம் நல்லா துளிர் விட்டு பெரிய மரமாயிட்டு மரத்தையும் வந்து வெட்டிட்டாங்க. இழுத்துக்கிட்டு போகுதுங்கிறனால வயலில் போய் சாயறனால இப்போ வெட்டி விட்டதுனால இப்போ மறுபடியும் வந்து நல்லா மருதாணி வந்து துளிர் விட்டு வந்துருக்குது. ஆனால் போட்டோம்னா நம்ம வீட்டு மருதாணி நல்லா செவந்து வரும், குங்கும கலரில் இருக்கும். இது வந்து கல்வாழை. இது வேலி ஓரத்தில் வச்சோம்னா வந்து பார்த்தீங்கன்னா மண் அரிப்பு வராது. மண்ணெல்லாம் வந்து நம்ம வீட்டு மண்ணெல்லாம் கரைஞ்சிட்டு போகாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். வேலியும் ஸ்ட்ராங்காக இருக்கும், மண்ணும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலி ஓரத்தில் ஃபுல்லாகவே நம்ம வீட்டு சைடு ஃபுல்லாகவே வந்து கல்வாழை செடி தான் இருக்கும். அதோட பூ தான் அது. இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் வந்து வாய்க்கா சுற்றிலும் வந்து வயல் நடந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு பின்னாடியும் இந்த சைடு தான். இங்கே பாருங்க, நல்லா கருது வந்துட்டு இந்த சைடு வந்து நடந்துட்டு இந்த கண்ணியில் வந்து நம்ம நண்டு பிடிக்கலாம். வீட்டை வந்து சாதம் வடிச்சிட்டு நம்மளுக்கு நண்டு தேவைன்னா ஈவினிங் டயத்தில் போய் டப்புன்னு வந்து ஒரு 5 நண்டு பிடிச்சிட்டு வந்து வறுவலும் பண்ணிடலாம், குழம்பு வைக்கலாம். எப்போனாலும் நம்ம வீட்டு ஓரத்தில் வந்து நண்டு கிடைக்கும். நண்டாக இருந்தாலும் சரி, நத்தையாக இருந்தாலும் சரி. இங்கே வந்து பின் சைடும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து தென்னங்கன்று தான் வச்சுருந்தோம். எல்லாமே வந்து நல்லா நல்லா வளர்ந்துட்டு வருங்க. இதெல்லாம் வந்து 5 வருஷத்துக்கு கன்று. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். போயிட்டு கொல்லை நம்ம வீட்டு வந்து கொல்லை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பில்லு மண்டி போய் மழை டயத்துலலாம் ரொம்ப நச நசனம் வெறும் சேராக இருந்தது. இப்போ வந்து நல்லா காஞ்சிட்டு மாமி வந்து பில்லெல்லாம் வந்து செதுக்கிட்டு நல்லா வந்து கொத்தி விட்டு வச்சிருக்கிறாங்க. வாங்க அப்படியே போயிட்டு பார்க்கலாம். மாமி ஓலை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம வீட்டு நம்ம ஏக்கா
நம்ம வீட்டு மரத்தில் ஒரு மட்டை வந்துச்சு. பசங்கள்லாம் வந்திருக்காங்க, மன்னார்குடிலேருந்து இங்கே ஊருக்கு வந்திருக்காங்க. மட்டை ஒன்று கிடந்துச்சு, அதை தண்ணியில் வச்சுருந்தேன். அதை வந்து நான் கீற்று முடைகிறேன்.
இங்கே வா பூ. ஆனால் எனக்கு இது பின்ன தெரியாது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் வந்து கூரை வீடாக தான் இருக்கும். இப்போ நிறைய வீடு வந்து மாடி வீடாக மாறிட்டு. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் தான் நம்ம வீட்டில் உழுவுற மட்டையை எடுத்துகிட்டு போய் குளத்து ஓரத்தில் வந்து நல்லா கல் வச்சு அமைக்கி மொதல் நாளே ஊற போட்டுடணுமா?
மொதல் நாளே ஊற வச்சு
மொதல் நாளே வந்து ஊற போட்டுருவாங்க. மறுநாள் காலையிலே எடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு முன்னாடியே வந்து இதே போல் வந்து பின்னுவாங்க. இந்த மாமி பின்னுறாங்க பாருங்க. காட்டப்பு ஆத்தா பின்னுறத. இதெல்லாம் எனக்கு பின்ன தெரியாது.
இப்போ தான் பின்னணும். சில பேருக்கு வந்து இந்த கீற்று வந்து பின்ன தெரியாது. பாதி பேருக்கு கீற்றே பின்ன தெரியாது. இதெல்லாம் வந்து ரொம்ப சிரமப்பட்டு இதெல்லாம் வந்து பின்னணும்.
ஆ கரெக்டாக. இது யாருக்கா கற்றுக் கொடுத்தா?
இது நான் அப்படியே இப்போ யாரும் கீற்று பின்னுறப்போ அப்படியே பார்க்குறது தான், பார்த்துக்கிட்டு அப்படியே பின்னுறது தான்.
மாமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து
வீடெல்லாம் மொழிவே அழகாக வந்து மாவு கோலம் பொங்கல் டயத்தில் நம்ம வீட்டில் வந்து விடுவோம். மாவு கோலமும் வந்து சூப்பராக விடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் டயத்தில் வந்து விடிய 4 மணிக்கே எழுப்பி விட்ருவாங்க. முன்னெல்லாம் நாங்கள் இந்த பழைய வீட்டில் இருக்கிறப்போ எழுப்பிவிட்டா எனக்கு கோலம் விட தெரியாது, அவங்க தான் கோலம் விடுவாங்க. நான் நைட்டே சொல்லிவிடுவாங்க, விடிய 4 மணிக்கு மட்டும் நாளைக்கு எழுந்திரிச்சிரு மகேஷு கலர் அடிக்கிறதுக்கு அப்படின்ட்டு. அதே போல் வந்து 4 மணிக்கெல்லாம் குளிர் பிடிச்சிக்கிட்டு அப்புறம் கலர் அடிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா அப்புறம் வந்து குளிர் மறைஞ்சிடும். அதே போல் தான் வந்து கலர் அடிக்க மட்டும் தான் நான் எழுந்திருப்பேன். மாமி வந்து தண்ணியெல்லாம் தெளித்து கோலம் விட்டு ரங்கோலி போட்டுருவாங்க. அப்புறம் கலர் அடிக்க தான் எழுந்திருப்பேன். கலர் அடித்து முடிச்சுட்டு அப்புறம் வீட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இதே போல் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறாங்க. வீடு வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் சீட்டு வீடு போடலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம் மே மாதத்துல. இப்போதைக்கு வந்து மாடி வீடு புது இடத்துல தான் வந்து கட்டுறதா இருக்கிறோம். மாடி வீடு வந்து லேட்டாக மாடி வீடும் வந்து கட்டணும் புது இடத்துல. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய இடத்துலயே வந்து ஒரு சின்னதாக வந்து நம்மளுக்கு எப்போதுமே அது தேவை. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகமான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பூர்வீகமான இடம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் பழைய வீடு இருந்தது, அது எல்லாம் இடித்து தள்ளியாச்சு. வீடு வந்து பார்த்திங்கன்னா சீட்டு போடுறதா இருந்தால் இந்த இடத்துல இந்த பக்கம் வாசப்படி வச்சு சீட்டு போட்டு நம்மளுக்கு எப்போதுமே அந்த வீடு தேவை தான். வீடு நம்ம புதுசாக வீடு கட்டினாலும் சரி, மாடி வீடு நிரந்தரமாக எப்போதுமே ஒரு வீடு நமக்கு தேவை. நம்ம வீட்டு இந்த வீட்டுக்கு இந்த இடத்துக்கு வந்தோம்னா அதனால் வந்து பார்த்திங்கன்னா சீட்டு வீடு போடலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து ஏற்கனவே நாங்கள் கரண்ட் இழுத்துருக்குறோம், மோட்ரு இருக்குது, அடிப்பைப்பு இருக்குது, பக்கத்தில் குளம் இருக்குது, சுற்றிலும் வந்து எல்லாம் இயற்கையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுசாக போய் எல்லாம் பண்ணிக்கிட்டு போகிறத விட வந்து இந்த இடத்துல நம்ம பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வீட்டு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மே மாதத்துல இங்கே நான் ஒரு சீட்டு வீடு போடலாம்னு தான் இருக்கேன் சின்னதாக. ஏன்னா கீற்று போட்டால் நம்மளுக்கு பிள்ளைங்களுக்கு சேஃப்டி கிடையாது. சீட்டு போட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் என்ன புயல் காற்று இதே போல் வர டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த சைடெல்லாம் எதுவுமே மரம் இல்லை, எல்லாம் குட்டி குட்டியாக இப்போ தான் வளருது. சேஃப்டி இருக்காது. காற்றுக்கு தான் அடிச்சுன்னா எல்லாம் தள்ளிடும். அது ஒன்று தான் பயம், மித்தபடி ஒன்றும் இல்லை. அந்த 2 மாதத்தை கடந்துட்டோம்னா ஒன்றும் பயம் இல்லை. வாங்க அடுத்தது போய் நம்ம வீட்டை சுற்றிலும் பார்ப்போம். நம்ம வீடு வந்து ரொம்ப கூரையெல்லாம் வந்து டேமேஜ் ஆகிட்டு அதனால வந்து அது அப்படியே இருக்கட்டும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூரையெல்லாம் வந்து நல்லா கீற்று போடாமல் ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு. ஏன்னா வந்து கீற்று போடலாம்னா கீற்று போட போட நம்ம வீட்டு இது வந்து வீணாக தான் போய்கிட்டு இருக்கு. அதனால வந்து கீற்று போட வேண்டாம், இனிமேல் சீட்டு போடலாங்கிற ஒரு ஐடியாவில் வந்து கீற்று போடாமல் பிரேக் பண்ணி அப்படியே வச்சாச்சு. மே மாதத்தில் வேலையை ஸ்டார்ட்.